நம்மால் பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட இறைவனின் அங்கீகாரத்தையும் கோடான கோடி முஸ்லிம் உம்மாவின் அங்கீகாரத்தையும் பெற்ற இமாம் அவர்கள் சொல்வார்கள், மனிதா, ஒரு நான்கைந்து விஷயங்களை நான் உனக்கு கோடிட்டு காட்டுகின்றேன். உன்னுடைய வாழ்நாளிலே இந்த நான்கை நான்கைந்து இந்த விஷயங்களை நீ பற்றி பிடித்துக் கொண்டால் நீ உலக வாழ்வை நிறைவு செய்கின்ற அந்த தருணம், அந்த தருணத்திலே நீ ஒரு இறை நேசனாக, அல்லாஹ்வின் அன்பை பெற்றவனாக, அல்லாஹ்வினுடைய திருப்தியை பெற்றவனாக நீ இந்த உலகத்திற்கு நீ விடை தருவாய். கண்ணியமானவர்களே, நாம் ஆவலோடு எதிர்பார்க்கின்ற அந்த லட்சியத்தை தான் அவர்கள் மிக சுருக்கமான ஒரு நான்கைந்து வழிமுறைகளிலே நமக்கு எடுத்து காட்டுகிறார்கள். அதில் முதலாவதாக சொல்லுவார்கள், அற்புதமான ஒரு வழிகாட்டல். அவர்களின் ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு ஒவ்வொரு வார்த்தைகளும் தங்கத்தால், தங்க எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய வைர வார்த்தைகளை அன்னார் அற்புதமாக நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள்.
ஏற்படும் என்பதாக கற்றுத் தருகிறார்கள்.
அன்னார் ஒரு அதைவிட இன்னொரு செய்தியும் சேர்த்தே சொல்வார்கள், மனிதா, உனக்கு நான் சொல்லக்கூடிய இந்த நான்கைந்து விஷயங்கள் இருக்கிறதே, ஏதோ நீ உன் வாழ்க்கையில் பார்த்திராத, சந்தித்திராத, நீ கேட்டிராத ஒரு புதிய விஷயத்தை சொல்கிறேன் என்று நீ நினைத்துக் கொள்ளாதே.
எந்த அளவு சொன்னால் சஹாபாக்கள்லாம் சொன்னார்கள், ரசூலுல்லாஹ், இருபது வயதிலிருந்து என்னுடைய கஷ்டங்களும் தேவைகளையும்
நான் சொல்லக்கூடிய இந்த செய்திகள் இருக்கிறதே, உன் வாழ்க்கையில் நீ அனுபவித்த செய்திகள், நீ அனுபவித்து மறந்து போன செய்திகள், வாழ்க்கையில் ஒரு கட்டத்திலே ஒரு பருவத்திலே நீ இருக்கின்ற போது நான் சொல்லுகின்ற அனைத்து குணங்களும் உன்னிடத்திலே இருந்தன.
கொண்டுதான் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறேன். உங்களை விட்டு யாருடைய கஷ்டங்கள்
சொல்கிறார்கள் இமாம் சுயூத்தி, மனிதா, நீ குழந்தையாக, விவரம் தெரியாத சிறு பையனாக, சிறு பிள்ளையாக வீட்டிலே ஓடி ஆடி திரிந்து கொண்டிருந்தாயே, அந்த சமயத்தில் இந்த குணங்கள் உனக்கு இருந்தது, இந்த குணங்கள் உன்னிடத்திலே நிரம்பி இருந்தது. ஆனால் வயது வளர வளர, அனுபவங்கள் பெற பெற, உன்னுடைய அறிவு கூட கூட இந்த தன்மைகள் அதிகரித்திருக்க வேண்டும். ஆனால் நீ என்ன செய்தாய் தெரியுமா? ஒவ்வொன்றாக நீ உதறி தள்ளிவிட்டாயே என்று நம்மை பார்த்து பரிதாபமாக கேட்கிறார்கள் இமாமனா சுயூத்தி. கண்ணியமானவர்களே, நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அது என்ன குணாதிசயங்கள்? கொஞ்சம் நம்முடைய கடந்த கால வாழ்க்கையை நோக்கி கொஞ்சம் திரும்புங்கள். நீங்கள் அறுபது வயதோ, ஐம்பது வயதோ, நாற்பது வயதோ, முப்பது வயதோ, எது வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்களின் சிறுபிராயத்திற்கு ஒரு ஐந்து பத்து நிமிடங்கள் உங்களினுடைய சிறுபிராயத்தை கொஞ்சம் அசை போட்டு பாருங்கள். நாம் அனுபவித்த அந்த சொர்க்க வாழ்வை கொஞ்சம் அசை போட்டு பாருங்களே. இமாம் சுயூத்தி சொல்கிறார்கள், சிறுபிள்ளைகளுடைய உன்னத குணம் என்ன தெரியுமா? லா யஹ்தமூன பிர்ரிஸ்க், வாழ்வாதாரத்தை, ரிசுக்கை குறித்தவர்கள் கவலை கொள்ள மாட்டார்கள். கண்ணியமானவர்களே, நாம் ஒரு ஐந்து ஆறு வயதுகளிலே நம்முடைய வீடுகளிலே ஓடி ஆடி திரிந்து கொண்டிருந்த அந்த பருவத்தை கொஞ்சம் கண் முன்னால் நிறுத்தி பாருங்கள். என்றைக்காவது ஒரு நாள் நாம் இப்படி கவலைப்பட்டிருப்போமா? நாளைக்கு நமக்கு என்ன சாப்பாடு, நாளைக்கு எங்க அத்தா அம்மா என்ன ஆக்கி போட்டு போறாங்க, என்னைக்காவது கவலைப்பட்டிருக்கோமா? இல்ல. மதியம் என்ன சாப்பாடு தர போறாங்க, என்னைக்காவது கவலைப்பட்டிருக்கோமா? நைட்டு எங்க அத்தா நமக்கு அம்மா என்ன ஆக்கி போடும் போது அத்தா என்ன வாங்கிட்டு வர போறாரு, கவலைப்பட்டிருக்கோமா? எத்தனை பெருநாட்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஏதாவது ஒரு பெருநாள்ல நாம் அந்த பிராயத்துல இருக்கும் போது அத்தா எனக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலன்னா என்ன ஆகுறது, எனக்கு ஒரு புது சட்டை, ஒரு புது வேட்டி, எனக்கு கைலி கிடைக்காம போயிருமோ, கவலைப்பட்டிருக்கோமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். கவலையே பட மாட்டோம். வீட்டிலே வறுமை கோர தாண்டவமாடும், வீட்டிலே வறுமை கோர தாண்டவமாடும். ஆனால் நம்மை ஈண்டெடுத்த பெற்றோர்கள் அவர்கள் மரணித்து விட்டால் அல்லாஹ் அவர்களுடைய கபரை சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்குவானாக. வாழ்ந்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு ஆபியத்தோடு கூடியுள்ள நீடு நீடித்த ஆயுளை அல்லாஹ் தருவானாக. கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் பெருமக்களே. வீட்டிலே வறுமை கோரம் தாண்டவமாடும். மதிய சாப்பாட்டுக்கு என்னன்னு அம்மா யோசிப்பாங்க, அத்தா கை பிசைந்து கொண்டிருப்பார், என்ன என்ன போய் யார்கிட்ட கடன் கேட்கறது, யார்கிட்ட வாங்குறது, முடித்து கொண்டிருப்பார். அந்த வீட்டிலே இருக்கக்கூடிய வாண்டுகளையும் சிறார்களையும் பாருங்கள், அவர்கள் சந்தோஷமாக ஓடி ஆடி திரிவார்கள். அந்த கவலை அவங்களுக்கு இல்லை. ஏன் என் அத்தா என் அம்மா என்னை பட்டினியா போட மாட்டாங்க, என் வயிறை நிரப்புவார்கள். இரவு தூக்கம் வராதுங்க, இரவு தூக்கம் வராது. நாளைக்கு என்ன, கையில காசு இல்ல, யார்கிட்ட போய் கேட்கறது, எல்லாத்தையும் கடன் வாங்கியாச்சு, யார்கிட்ட கேட்கணுமோ எல்லாத்தையும் வாங்கி வச்சிருக்கிறோம். இனி கேட்டா முகம் சுளிப்பார்கள். தூக்கம் வராமல் பெற்றோர்கள் உருண்டு பிறண்டு படுத்து கிடப்பார்கள். ஆனால் அவருக்கு அருகிலே இருந்த நாம் ஆழ்ந்த உறக்கத்திலே இருப்போம். அதே பட்டிலே நாம் படுத்திருப்போம், படுத்திருந்தோம். ஆனால் நிம்மதியாக உறங்கினோம். என்ன காரணம்? அது அவங்க பிரச்சனை. எங்க அத்தா என்னைக்கு நான் காலையில என்னை நல்லா வச்சிருப்பார், எனக்கான தேவைகள். பெருநாள் நெருங்கிறோம், கையில காசு இருக்காது, அவங்க கூட புது ட்ரெஸ் எடுக்கிறத பொருட்படுத்த மாட்டார்கள் பெற்றோர்கள். என் புள்ள அவனுக்கு ஏதாவது சின்ன லெவல்லையாவது ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும். ஆனா அந்த வறுமையின் தாக்கங்கள், அந்த வறுமையின் வடுக்கள், அந்த குடும்பத்தின் கஷ்டங்கள் நம் மீது படாமல் நம்முடைய பெற்றோர்கள் நம்மை பாதுகாத்துக் கொண்டார்கள். அது அந்த நம்பிக்கை, எங்க அத்தா எனக்கு எப்படியாவது ட்ரெஸ் எடுத்து கொடுப்பார், புது ட்ரெஸ் பெருநாளைக்கு வந்துடும், எனக்கு பேண்ட் சட்டை வந்துடும், கைலி சட்டை வரும், கவுனம் வந்துடும், பாவாடை சட்டை வந்துடும் அப்படின்னு நம்முடைய சகோதர சகோதரிகள் அவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தோம். ஆனால் இமாம் சுயூத்தி கேட்கிறார்கள், மனிதா, இந்த நம்பிக்கை நீ வளர்ந்து வளர்ந்து ஆளாகின்ற போது அல்லாஹ்வின் மீது வர வேண்டும். பெற்றோரை எவ்வாறு நம்பினாய்? அல்லாஹ் ஒரு அடியானை படைத்து பக்க தாயின் கருவிலே அவன் உருவாக்கம் பெறுகின்ற போது அல்லாஹ் எல்லாத்தையும் தீர்மானிக்கின்றான்.
அல்லாஹ்வே
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்,
அவர்கள் இரவு தெளிவாக
date of birth, date of death. இனி இந்த உலகத்துல நம்ம என்ன சாப்பிட போறோம், என்ன அனுபவிக்க போறோம், என்ன உடுத்த போகிறோம், எங்கே வாழ போகிறோம், எதுவெல்லாம் காண இருக்கிறோம், என்னெல்லாம் நாம் ஸ்தானங்கள் வகிக்க இருக்கிறோம், அனைத்தையும் அல்லாஹ் எழுதி முடித்துத்தான் இந்த உலகத்துல நம்மை பிறப்பதற்கான டயத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். இமாம் சுயூத்தி கேட்கிறார்கள், படைத்தவன் மீது ஏன் உனக்கு மனித நம்பிக்கை குறைந்தது? எல்லா ரிசுக்கையும் வாழ்வாதாரத்தையும் முடிவு செய்த பிறகுதானே மனித படைப்பை அல்லாஹ் இந்த பூமியிலே அனுப்புகிறான். எனக்கான வாழ்வாதாரத்தை என் ரப்பு நிர்ணயித்து விட்டான், அவன்தான் எனக்கு படி அளக்கின்றான் என்ற ரப்பின் மீது நம்பிக்கை, உன் பெற்றோர் மீது வைத்த நம்பிக்கையை உனக்கு அறிவும் ஆற்றலும் புத்தியும் வர வர அல்லாஹ்வின் மீது அல்லவா நீ வைக்க வேண்டும். இமாம் சுயூத்தி கொஞ்சம் கோபத்தோட கேட்கிறார்கள், ஏன் நீ அல்லாஹ்வின் மீது உனக்கு அந்த நம்பிக்கை போயது, இல்லாது போனது என்ன காரணம்? இமாம் சுயூத்தி கேட்கிறார்கள், மனிதா, அந்த நம்பிக்கை குறைய குறைய மனுஷன் விவரம் தெரியும் போது என்ன தெரியுமா நினைக்கிறான்? நான் சம்பாதிக்கிறேன், என்னுடைய அறிவு, என்னுடைய படிப்பு எனக்கு சோறு போடுகிறது, என்னுடைய அறிவு ஆற்றல், என்னுடைய திறமை, நான் சொந்த காலிலே நிற்கிறேன். கண்ணியமானவர்களே, இது ஆணவமான சிந்தனை, இது ஒரு ஆணவ பேச்சு. அல்லாஹ் எனக்கு படி அளக்கிறான், எனக்கு கொடுப்பவன் ரப்புல் ஆலமீன் என்ற சிந்தனை வந்துவிட்டால் இமாம் சுயூத்தி சொல்வார்கள், மனிதா, நீ ஹராமான வழியிலே செல்ல மாட்டாய். இன்னைக்கு சிலர் பார்க்கிறோம், ஒரு இலக்கை எட்டணும், வாழ்க்கையில ஒரு ஒரு ஸ்டேட்டை அடையணுங்கிறதுக்காக அவர்கள் நேரிய வழியிலே பயணித்தால் அதை அடைய முடியுமா? நாம் டார்கெட் பண்ணிய அந்த செல்வத்தை அடைய முடியுமா என்ற பேராசையில், அந்த அவநம்பிக்கையில் ஹராமான வழியை தேர்ந்தெடுக்கிறார்கள். எந்த வழியில பூர்றது, அந்த வழி எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, ஹராமான வழியிலையாவது பூந்து நம்ம செல்வத்தை திரட்ட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் நபத லஹமுஹு பில் ஹராம், யாருடைய உடல் ஹராமை உண்டு வளர்த்ததோ அந்த உடல் சுவனத்திற்கு போகாது. பன்னாரு அவுலா பிஹி, அந்த உடலுக்கு ஆக பொருத்தம் நரகம்தான். அந்த உடல் போக வேண்டிய இடம் நரகம் என்கிறார்கள் பெருமானார்.
கண்ணியமானவர்கள், எனக்கான ரிசுக்கை இறைவன் நிர்ணயித்து விட்டான். அதனால்தான் ஞானிகள் சொல்வார்கள், மனிதா, உனக்கென ஒன்று இருந்தால், நீ ஒரு ரிசுக்கு அதை நீ தான் திங்கணும் இருந்தால் நாய் கூட அதை திங்க. நமக்கான ரிசுக் அல்லாஹ் எழுதி வைத்து விட்டால் நாய் கூட அதை திங்க. சூஃபிகள் ஞானிகள் சொல்லக்கூடிய வார்த்தை, நம நமக்கானதை நாம் அனுபவிக்காமல் மரணமும் வராது. அதையும் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் போது கண்ணியமானவர்களே, வாழ்வாதாரங்களை ஆரோக்கியமான வழிகளில் நாம் தேர்வு செய்து கொள்ள வேண்டும். மார்க்கம் அனுமதித்த ஹலாலான வழிமுறைகளிலே நாம் நம்முடைய வாழ்வாதாரத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இமாம் சுயூத்தி சொல்லுவார்கள், பெற்றோர்கள் மீது வைத்த அந்த நம்பிக்கையை மனிதா அல்லாவின் மீது நீ வைப்பாயாக. அப்படி வைத்தால் விலாயத்திற்கான வாசல் உனக்காக திறக்கப்படுகிறது என்கிறார்கள். அடுத்து சொல்லுவார்கள், லா யஷ்கூன மின் ஹாலிகிஹிம் இதா மரிது. சிறுபிராயத்திலே சிறுவர்கள் இருக்கிறார்களே, அவர்களுடைய உன்னதமான குணம் என்ன தெரியுமா? அவர்கள் சிறுபிராயத்திலே நோய்வாய்ப்பட்டால் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த செல்வங்களை, அந்த மழலை செல்வங்களை நீங்கள் பாருங்களேன், அவர்கள் நோய்வாய்ப்பட்டால் அழுகுவார்கள், முணங்குவார்கள். ஆனால் அல்லாஹுவை நிந்திக்கும் விதமாக பேச மாட்டார்கள். நம்முடைய வீட்டுல ஒரு அஞ்சாறு வயசு பிள்ளைங்க எல்லாம் அல்லாஹ் அனைவருக்கும் ஆஃபியத்தை கொடுக்கட்டும், கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஒரு ஜுரம் ஒரு காய்ச்சல் வருகிறது என்றால் அதனுடைய வேதனை தாங்காமல் அழுவார்கள். ஆனால் ஒருபோதும் இப்படி பேச மாட்டார்கள், ஏன் அல்லாஹ் எனக்கு இந்த வியாதியை கொடுத்தாய், ஏன் என்னை இப்படி சோதிக்கிறாய், நான் என்ன பாவம் செய்தேன், நான் நன்மை தானே செய்தேன், இது போன்ற வார்த்தைகளை பேச மாட்டார்கள். ஆனால் ஒரு மனிதனை பாருங்களேன், அறிவும் ஆற்றலும் திறமையும் வசதியும் வாய்ப்பும் அனைத்தையும் பெற்ற மனிதன் வியாதிகள் வருகின்ற போது கொஞ்சம் பொறுப்பான், கொஞ்சம் உயர டாக்டர்களிடத்திலே செல்லுவான், சரியில்லையா ஹை கிளாஸ் மருத்துவத்துக்கு போவான், எல்லாத்தையும் பார்த்து சரியாகலையா கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹ்விடத்திலே பேச ஆரம்பிப்பான். அந்த பேச்சு எப்படி ஆகும் தெரியுமா? ஒரு கட்டத்துக்கு மேல எல்லை கடந்து மரியாதை குறைவான பேச்சா மாறும். ஏன் அல்லாஹ் அந்த வியாதியை கொடுத்த, நான் என்ன பாவம் செஞ்சேன், நான் என்ன துரோகம் செஞ்சேன், நான் நன்மை தானே செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், ஏன் எனக்கு இந்த வலி, ஏன் எனக்கு இந்த வேதனை? கண்ணியமானவர்களை, அல்லாஹ்வையே நிந்திக்க ஆரம்பிக்கின்றான். இமாம் சுயூத்தி சொல்லுவார்கள், இது ஆபத்தான போக்கு, ஈமானை பறிக்கக்கூடிய போக்கு என்று சொல்கிறார்கள் இமாம் சுயூத்தி ரஹிமஹுல்லா. கண்ணியமானவர்கள், இந்த இடத்திலே நாம் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தின் வரலாறை நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். பதினெட்டு ஆண்டுகள், ஓராண்டு ஈராண்டு அல்ல, பதினெட்டு ஆண்டுகள் நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள். அல்லாஹு அக்பர். நோய் என்று சொன்னால் எப்படிப்பட்ட நோய் தெரியுமா? கூட இருந்தவர்கள் எல்லாம் ஓடிவிட்டார்.
கட்டிய மனைவி மட்டும் இருக்கிறார், கட்டிய மனைவி மட்டும் இருக்கிறார். கூடியிருந்தவர்கள் எல்லாம் விலகிவிட்டார்கள். உடம்பெல்லாம் புண்ணாகி விட்டது. அந்த புண்ணிலே புழுக்கள் நெளிய ஆரம்பித்து விட்டது. துர்வாடை, யாருமே அருகே இல்லை. ஆனால் அல்லாஹ்வினுடைய நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், நான் நபியாச்சே, நான் என்ன பாவம் செஞ்சேன், இந்த உம்மத்தை சீர்படுத்ததானே நான் வந்தேன், எனக்கு ஏன் சோதனை இறைவா, என்னை ஏன் இப்படி சோதிக்கிறாய், நான் தொழுகவில்லையா, நோன்பு வைக்கவில்லையா, நன்மையான காரியம் செய்யவில்லையா, இந்த சமூகத்தை மீட்டெடுக்க வந்தவன் அல்லவா நான், எனக்கு ஏன் இந்த வியாதி? கண்ணியமானவர்களே, பேசுவதென்ன, அவர்களின் இதயத்தில் கூட இந்த அழுக்கு பிடித்த சிந்தனை வரவில்லை. அல்லாஹ் சொல்லுவான், இன்னா வஜதனாஹு சாபிரா, அவர்களை பொறுமையாளராக நாம் கண்டோம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் வியாதி முற்றி இனிமேல் தாங்க முடியாத ஒரு நிலை. நமக்கு அதற்கு அதுல நூறுல ஒண்ணு வந்தா கூட நம்மால தாங்க முடியாது. நாம் பலகீனமானவர்கள். உடலால், மனதால், ஈமானால், மார்க்கப்பற்றால் நாம் பலகீனமானவர்கள். ஆனால் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாக்கிலேயும் அந்த புண்கள் புழுக்கள் வர ஆரம்பித்த போது அல்லாஹ்விடத்திலே சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் தெரியுமா? ரப்பே, நீ இந்த வியாதியை கொடுத்த, நீ குணமாக்கும் கூட சொல்லலைங்க. அல்லாஹ் அதை சிலாகித்து குர்ஆனிலே சொல்லுவான், ரப்பி அன்னி மஸ்ஸனிய துர்ரு, என் இறைவா எனக்கு இந்த வியாதி ஏற்பட்டது. எவ்வளவு கண்ணியமான சொல்லாடல். இறை சமூகத்திலே, இறைவனுடைய திரு சமூகத்திலே அன்னாரின் சொல்லாடலை கொஞ்சம் நாம் அசை போட்டு பார்க்க வேண்டும், கவனத்திலே கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் நம் வாழ்க்கைக்கான பாடங்கள், படிப்பினைகள் நிரம்ப பெற்றிருக்கின்றன. அருமை பெருமக்களே, சொன்னார்கள், ரப்பி அன்னி மஸ்ஸனிய துர்ரு, யா அல்லாஹ் எனக்கு இந்த பிரச்சனை வந்துவிட்டது, நீ என்னை குணமாக்குன்னு கூட கேட்கலங்க. சொன்னார்கள், அன்த அர்ஹமுர் ராஹிமீன், நீ கருணையாளருக்கெல்லாம் கருணையாளா நிறுத்தி கொண்டார்கள். இறைவனின் அருள் பிரவாகம் எடுக்கிறது. அல்லாஹ் சொன்னான், இன்னா வஜதனாஹு சாபிரா, அவரை பொறுமையாளராக பெற்றுக் கொண்டோம். நிஅமல் அப்து, ஆக சிறந்த நல்லடியார். இன்னஹு அவ்வாப், நான் எத்தனை சோதித்த போதிலும் அவர் என்னிடமே திரும்ப வருகிறார், என்னிடமே அவர் மீண்டும் மீண்டும் வருகிறார். என்னை நிந்திக்கவில்லை, என்னை குறை பேசவில்லை, என்னை அதிருப்திப்படுத்தும் விதமாக என் சொல்லாலோ செயலாலோ சிந்தனையால் கூட செயல்படாத மனிதர் நிஅமல் ஆபித், ஆக சிறந்த மனிதர் இந்த அல்லாஹ் என்று கியாமத்து வரை அழியாத அந்த வேதத்திலே இறை மறையிலே அல்லாஹ் பதிவு செய்து காட்டுகிறான் என்று சொன்னால் இந்த குணம் நம்மிடத்தில் வேண்டும். கண்ணியமானவர்களே, சோதனைகள் வரும், நல்லோர்கள் கெட்டோர்கள் அனைவருக்கும் சோதனை வரும். ஆனால் நல்லோர்கள், சாலிஹீன்கள், மூமினீன்கள் அல்லாஹுவை நிந்திக்கும் விதமாக பேச மாட்டார்கள். அந்த சோதனையின் மூலமாக தனக்கான தரஜா அந்தஸ்து உயர்த்தப்படுகிறது என்ற நிலைப்பாட்டிலே இருப்பார்கள். கண்ணியமானவர்களே, அடுத்து இமாம் சுயூத்தி சொல்லுவார்கள், மூன்றாவது செய்தி, மனிதா, நீ சிறு குழந்தையாக இருக்கும்போது கடந்த காலத்தை அசை போட்டு பார். வீட்டிலே அந்த பருவ வயதிலே, அந்த சிறிய வயதிலே, சிறு பிராயத்திலே ஓடி ஆடி திரிவாய், நீ சேட்டைகள் செய்வாய். நீ செய்த சேட்டைகளினால் உன் பெற்றோர்கள் கோபம் கொள்வார்கள். சில சமயம் நம்மளே ஒரு கண்ணாடி கிளாஸ் தட்டு பொருளை உடைச்சிருக்கோம் சின்ன வயசு. அந்த தாய், நம்ம ஈண்டெடுத்த அந்த தாய் ஆவேசப்பட்டு நம்மை அடிக்க வருகின்ற போது நம்மையும் அறியாமலே நாம் அழுது விடுவோம். சிறு குழந்தைகளை வீட்டுல பாருங்க, நீங்க உங்க பையனை அட அதட்டுங்க, கோபமாக பாருங்கள். ஒரு சேட்டை, ஒரு டீயை கவுத்திருப்பான், ஒரு சாப்பாடு கீழே கொட்டி விட்டுருப்பான். அப்படி கோபமா நீங்க பாருங்க, அப்படியே தேம்பி தேம்பி அழுக ஆரம்பிச்சிருவான். அந்த அழுகை நம்ம போட்டு சாத்தணும்னு இருப்போம், நாலு அடியாவது போடணும்னு இருப்போம். ஆனா அந்த அழுகை நம் கோபத்தை தணித்து விடும். சரி சரி சாப்பாடை எடுத்து வைப்புல, பையனை விடு, நீ அடுத்த தடவை செஞ்சா அத்தா உன்னை அடிச்சு போட்டுருவேன், ஒரு மிரட்டுவோம். அப்ப இருந்த கோபத்தை அந்த அழுகை அணைத்து விடுகிறது. கண்ணியமானவர்களே, இமாம் சுயூத்தி சொல்வார்கள், மனிதா, அதே குணம் நீ உனக்கு வர வேண்டும். நீ அல்லாஹ்வுக்கு மாறு செய்கின்ற போது, பாவகாரியங்களை செய்கின்ற போது நீ அழுது விடு. நீ அழுதால் உன் அழுகை இறைவனின் கோபத்தை சாந்தப்படுத்திவிடும். இறைவனுடைய கோபத்திற்கு பகரமாக இறைவனுடைய அருள் பிரவாகம் எடுத்து உன் மீது கொட்ட ஆரம்பித்து விடும். இது அற்புதமான இந்த குணம். ஆனால் நீ வளர்ந்து ஆளாகி வருகின்ற போது பாவங்கள் செய்கிறாய், தவறுகள் செய்கிறாய், ஆனால் அதை நியாயப்படுத்துகிறாய். அதை அந்த தவறுகள் செய்துவிட்டு துணிச்சலாக நெஞ்சை நிமித்தி கல் நெஞ்சத்தோடு நீ செல்கிறாயே, இது உன் மறுமையை பாழாக்கி விடுமே. எனவே தவறுகள் செய்கிறாயா, நாம் பாவம் செய்து விட்டோம் என்று உன்னுடைய இதயத்திலே வந்து விட்டதா, அழு, உடனே அழுது விடு. அல்லாவின் கோரப்பிடியில் இருந்து நீ தப்பித்து விடுவாய் என்பதாக இமாம் சுயூத்தி சொல்கிறார்கள். கண்ணியமான பெருமக்களே, நான்காவது செய்தியாக ஒன்றை அவர்கள் சொல்லுவார்கள்.
தஹாசமு தசாரஉ இலா சுல்ஹ். அந்த குழந்தைகள் இருக்கிறார்களே பாருங்கள், பழைய காலத்திற்கு செல்லுவோம். நம்முடைய அக்கா தங்கைகள், அண்ணன் தம்பிகள், நாம் அவர்களோடு சிறு சிறு சண்டை, ஒரு நாளைக்கு பத்து சண்டை நடக்கும். ஸ்கூல் லீவ் விட்டா பார்க்கணுமே, காலையில இருந்து சாயந்தரத்துக்குள்ள ஒரு பத்து சண்டை. நான் உன்கிட்ட பேச மாட்டேன், நீ என்கிட்ட பேசாத, அடித்து பிடித்து பிராண்டிக் கொள்வோம். ஆனால் மதிய சாப்பாடா உட்கார்ந்து சாப்பிடுவோம். சாப்பிட்ட பிறகு அது ஒரு சண்டை. நைட்டு ஒன்னா சாப்பிட்டு ஒரே பெட்டில ஒரே போர்வைக்குள் தூங்கி கொண்டிருக்கும். இமாம் சுயூத்தி கேட்கிறார்கள், சிறுபிராயத்திலே உன் உடன்பிறப்புகளோடு மனிதா நாளொன்றுக்கு எத்தனை சண்டையிட்டாய், ஆனால் எத்தனை முறை சமாதானமாகி கொண்டாய்? ஆனால் அந்த உன்னத பண்பு, அந்த பண்பாடு, நல்ல இஸ்லாம் வகுத்து தந்த அந்த அற்புதமான கலாச்சாரம் உனக்கு அறிவும் ஆற்றலும் திறமையும் காசு பணம் செல்வாக்கு வந்த போது காணாமல் போய்விட்டது. கேட்கிறார்கள் இமாம் சுயூத்தி. இன்னைக்கு எத்தனை பேருங்க நம்முடைய சகோதரர்களோடு சந்தோஷமாக பேசுகிறோம்? கூட பிறந்த அக்கா தங்கச்சியோடு எத்தனை பேர் நம்ம சந்தோஷமாக உரையாடி கொண்டு இருக்கிறோம் சொல்லுங்க பாப்போம். விரல் விட்டு எண்ணி விடலாம். பேசியே பத்தாண்டுகள் ஆகிவிட்டது, பேசியே பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. என் அண்ணன் மௌத்து மௌத்துக்கு கூட நான் போகல, என் அண்ணன் பையன் நிக்காகு, என் சகோதரி மகளுடைய நிக்காகு கூப்பிட்டாங்க, நான் போலையே. என்ன வைராக்கியம் தோழர்களே! நாம் இந்த உலகத்துல என்ன கொண்டு போக போறோம் கபருக்கு? ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, ஒரே ஒரு செய்தியை சொல்றேன். நாம் சக்கராத்துடைய நேரத்தை அடைந்தே ஆக வேண்டும். அது யாரும் தப்பிக்க முடியாது. கொஞ்சம் அந்த மரண வேலையை இப்போது கண் முன்னால் நிறுத்துங்களேன். அந்த சக்கராத்துடைய காலத்திலே உங்களுடைய காசு பணம் கால் செருப்புக்கு கூட உங்களுக்கு மதிப்பாக தெரியாது. உங்களுடைய பதவி, உங்களுடைய கௌரவம், உங்களுடைய வைராக்கியம், உங்களுடைய அகங்காரம், அதுவெல்லாம் அந்த சக்கராத்து காலத்திலே தூசுக்கு கூட மதிப்பு பெறாது தோழர்களே. அதுவெல்லாம் ஒரு மாயையாக தெரியும். ஆகா, இதுவெல்லாம் செய்துதானே நாம் கலவரம் உண்டாக்கினோம், குடும்பத்திலே பிரிவை பிளவை ஏற்படுத்தினோமே, அதுவெல்லாம் வெறுமையாக தெரியும். கண்ணியமானவர்களே, அந்த கட்டத்தை நாம் அடைய இருக்கிறோம். அதற்கு முன்னால் இமாம் சுயூத்தி ரஹிமஹுல்லாஹ் சொல்வது போல நம் வாழ்க்கையை சீரமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நான்கு அம்சங்களையும் நாம் வாழ்வியலாக கொள்ள வேண்டும். அப்படி நாம் கொண்டால் அல்லாஹ்வினுடைய பேர் அன்பும் அல்லாஹ்வினுடைய விலாயத்தும் நமக்கு கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எளிய விஷயங்கள், எளிய பண்புகள், இதுவெல்லாம் நாம் கடந்து வந்த பாதைகள். புதுசா எதையும் சொல்லல இமாம் சுயூத்தி அவர்கள்.
புதிய தகவலை நாம் பார்க்காத, அறிந்திராத, கேட்டிராத செய்தியை சொல்லவில்லை. நாம் வாழ்ந்து அசை போட்ட அந்த பண்புகளைத்தான் மீட்டெடுக்க சொல்கிறார்கள். இதை நாம் மீட்டெடுத்தால் கண்ணியமானவர்களே, ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை நிறைவு செய்கின்ற அந்த தருணத்திலே இறை நேசர்களாக நம்முடைய வாழ்க்கையை தன் முடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவான். அப்படிப்பட்ட உன்னத நிலையை வாழும்போதே பெறுவதற்கான வழிகளை அல்லாஹ் தஆலா நமக்கு லேசாக்கி தருவானாக. எதை கேட்டோமோ எதை பேசினோமோ அதன்படி அல்லாஹு தஆலா வாழ்வதற்கு நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.